வணக்கம் மக்களே, நான் உங்க ஐ பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓரணியில் தமிழ்நாடு பாருங்க, எல்லாம் இருக்காரு. புரட்சி தமிழர் எழுச்சி பயனருக்கு உள்ளந்தேடி இல்லம் நாடி உரிமை மிக்க தலைமுறைக்காக விஜய் கூட கட்சி விஜய் கூட போட்டிருக்காங்க. அண்ணன் சீமானை ஏன் இவ்வளோ ஓரவஞ்சனை? கலை தொடங்கி களை கட்ட தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் இதில் வேறு சன் நியூஸில் போட்டிருக்காங்க. அஞ்சு கட்சிகள் சீமானை நிராகரிக்கும் போதே நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும் எந்த அளவுக்கு அவரை கண்டு பயப்படுறானுங்க இவனுங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவர் என்ன பண்ணிட்டாரு? இவனை கூட கூட்டணி வைக்க மாட்டேன், தனிச்சு நின்று களமாட போகிறேன் அப்படின்னு. இதில் இருக்க எவனாவது கூட்டணி இல்லாமல் நான் தனிச்சு நின்று நம்ம தேர்தலை சந்திக்க போகிறேன்னு சொல்லுவானா? அண்ணன் சீமானை ஏன் கவனத்தில் எடுக்க மாட்டேங்கானுங்க?
பயம்.
பயம்.
அதை கொடுத்தது யாரு? நாங்க.
நம்ம கூட்டணியாக சேர்ந்து வாக்குது அவட்ட இருபத்தாறுலையும் ஒத்தையா நின்று வாங்கிடுவான் அப்படின்ட்டு வேங்கமாக ஒத்தையில நிற்க தில்லு இருந்தால் மொத்தமாக வாங்கலாங்க மாதிரி நின்றுட்டு இருக்காரு.
வேங்கியமாவா ஒத்தையில நிக்க தில்லு இருந்தா மொத்தமா வாங்கல.
நீங்கள் அவர் பேரை சொன்னாதான் வருத்தப்படுது, ஆச்சரியம் சொல்லலைன்னா ஆச்சரியப்படுது இல்லை இப்போமா சொல்லலை. இதுக்கு முன்னாடி என்னது, ஒருத்தனை தீண்டத்தாகாதவன் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ ஊடக தீண்டாமை அண்ணன் சீமானுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அதுவும் முக்கியமாக இந்த திராவிட ஊடகங்கள், வாடகை வாய்கள் அண்ணன் சீமானுக்கு என்னென்ன அவதூறு பரப்பணுமோ அது எல்லாத்தையும் சிறப்பாக செய்யும். ஆனால் அண்ணன் சீமான் தேர்தலில் போட்டியிடுதாருங்கிற விவரத்தெல்லாம் சொல்ல மாட்டானுங்க. அந்த அளவுக்கு அண்ணன் சீமானை கண்டு பயந்துக்கிட்டு இருக்கானுங்க. ஆமாம், அண்ணன் பேர
மீடியாலாம் பார்த்துட்டு இருக்காங்கன்னா ஒழுக்கமா இருக்கும்.
தேர்தலுக்கு என்னடா இப்போ சிரிப்புக்கு பஞ்சமே இல்லைன்னு நினைக்கிற குறைய தீர்க்க வந்திருக்குதுங்க நம்ம தமிழக வெற்றி கழகம். அவங்க பண்ற அளப்பறை இந்த அணில் குஞ்சுகள் வேற சீ சீமானா கலாய்க்கிறாங்க பேர்ல. டே மொத உங்க தலைவர் கொள்கை என்னன்னு மொத கேட்டுக்கிட்டு அவர் என்ன செய்ய போறாரு, யார் கூட கூட்டணி வைக்க போறாரு, தனிச்சு நின்று நம்மளுக்கு அங்கே சண்டை போடுவாரா, இந்த விவரத்தெல்லாம் முழுசா தெரிஞ்சுக்கிட்டு வாங்கடா சண்டைக்கு. அண்ணன் சீமான் இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காருங்கிறதையும் தெரிஞ்சுக்கிடுங்க, எத்தனை போராட்டத்தை போராடி இருக்காரு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிடுங்க. எதுவுமே தெரியாம சும்மா விசில் அடிச்சா குஞ்சுகளாவே இருக்காதீங்கடா.
சிங்கம் களை இறங்கிருச்சு. சிங்கமா எங்க?
நாளைக்கு உங்க பிள்ளைகளையும் தெருவில் நின்றுக்கிட்டு மழைக்கு மழையை மழையை வெட்டிட்டு போறானோ மண்ணை அள்ளிட்டு போறானோ அப்படின்னுட்டு அழுவ வைக்கிறாதீங்க. த்ரீ தாட்டை கொடுத்துட்டு போயிடுவாடா கட்சியை, வம்பா விட்டுறாதீங்கடா அணி குஞ்சுகளா. ஆமாங்க, இதை நான் சொல்லணும்னு நினைச்சேன். திமுகவின் பெயரை கெடுக்க திமுகவிடம் லஞ்சம் வாங்கி கொண்டு வேலை பார்க்கும் ராஜ் கண்ணன் இவன் தான். இதில் ஒரு அம்மா நேற்று சின்ன சின்ன நடிகைன்னு ஒருத்தவங்க பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ அந்த பொண்ணு சொல்கிறது எண்பது லட்சம் கொடுத்துருக்காங்க சீமான இருபத்தி நாலு தேர்தலோட விஜயலட்சுமி அந்த கேரக்டரை உள்ளே கொண்டு வந்துட்டு ஃப்ரேமை எந்த அளவுக்கு அண்ணன் சீமானை எந்த அளவுக்கு கொண்டு மக்கள்கிட்ட அவதூறு பரப்ப முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு அண்ணன் சீமானை ஒழிச்சு கட்டுறதுக்கு எண்பது லட்சம் செலவு கொடுத்துருக்காங்கன்னா மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற புத்தி இவங்கள்ட்ட கிடையாதுங்க. இவங்கள்ட்ட தான் நாடு மக்கள் இருக்குது. நம்ம வீட்டு பிள்ளைங்களோடைய நிலைமையை நினச்சி பாருங்க. இன்னைக்கு வடக்கே வந்து இங்கே நம்ம பிள்ளைங்களை கற்பழிச்சுட்டு போகிறான், ஆந்திராக்காரன் புள்ள உள்ள குடியேறிட்டான். இந்த கதையெல்லாம் நீங்கள் பேசாதீங்க.
அதை விட கொடுமையான விஷயம், ஒரு ஆகச்சிறந்த தலைவனை மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராடிக்கிட்டு இருக்கவனை எப்படி ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக காசு செலவு பண்ணுற இந்த அயோக்கிய கூட்டங்க, கற்பழிக்கிறவனோட கொலை பண்ணுறவனோட ஒரு நேர்மையான மேலே அவதூற பரப்பி அவனை ஒழிச்சு கட்டணும். அந்த ஒரு நல்ல வசனம் கூட உண்டு, வெற்றிக்காக எவ்வளோ நாளும் போராடலாம், ஆனால் ஒருத்தனுக்கு வெற்றியே கிடைச்சிடக்கூடாதுன்னு போராடிக்கிட்டு இருக்கானோல்ல, அவனு ரொம்ப ஆபத்தானவனுங்க. அவங்கள்ட்ட மக்கள் கவனமாக இருக்கணும். அவங்கள்ட்ட தான் நம்ம ஐம்பது வருஷமாக ஆட்டோ கொடுத்துருக்கணும். அதுக்கு உதாரணம் நேற்று அந்த அம்மா கொடுத்த பேட்டி தான்.
சீமான் சார் அந்த விஜயலட்சுமி மேட்டர் வந்தது இல்லைங்க, அப்போ இந்த ஸ்பீக்கர் போட்டுட்டு பேசிட்டு இருக்காங்க. ஒரு டார்கெட் அவங்க போடுறான் என்னன்னா, இந்த விஜயலட்சுமி மேட்டரை வந்து எவ்வளவு வந்து கமெண்ட், அந்த மீம்ஸ், இந்த மாதிரி ட்ரோல் பண்ற விஷயங்கள் எல்லாம் வந்து அவன் ஸ்கெட்ச் போடுறான். இல்ல கான்கால் வேலை மூணு பேர் வந்து கான்கால்ல, அந்த விஜயலட்சுமி அவங்க எல்லாம் கிடையாது அந்த லைன்ல. இவன் கான்கால்ல எடுத்துட்டு என்னெல்லாம் பண்ணணும் டார்கெட் பண்றது. ஒருத்தவங்க ஃப்ரேம்ல இருந்தாங்கன்னா அந்த ஃப்ரேம்ல இருந்து டீஃப்ரேம் பண்றதுக்கு என்னெல்லாம் மெத்தட் பண்ணுமோ அதெல்லாம். ரெண்டாவது அவனுக்கு என்ன டார்கெட் தெரியுமா, எவ்வளவு பணம் தெரியுமா, அவங்களுக்கு எண்பது லட்சம் ரூபாய் கிட்டத்தட்ட வந்து ரிலீஸ் பண்றதுக்காக மேட்டர் நடக்குதாங்க. அங்க என்ன சீமான் சாருக்கு வந்து ஏதாவது ஒரு மைனர் பொண்ணு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மைனர் பொண்ணை வந்து அவர் சீமான் சாரை வந்து கனெக்ட் பண்ணி அது சிசிடி கேமரா.
அண்ணன் சீமான் ஒரே வார்த்தையில சொல்லிட்டாரு, நெருப்பு குப்பையை போட்டு மூடவே முடியாது, ஒழிச்சு கட்டாம அவர் ஓயவும் மாட்டார் அவங்கள. திமுகவுக்கு இருபத்தி ஆறுக்கு அப்புறம் சங்கு ஊதிட வேண்டியதான்.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா? ஏன் பாட ரெடியா? ஆச்சுங்க.
பாடையை கட்டியாச்சா, எல்லாத்தையும் ஏற்றியாச்சா, தயாராக இருந்துக்கிடுங்க மக்களே, தயாராக இருந்துக்கிடுங்க. வேல்பாரி அதை எழுதினவனும் தமிழன் கிடையாதாங்க, அந்த நிகழ்ச்சிக்கு அழைக்கப்பட்டிருந்த எவனும் தமிழன் கிடையாதான். அவனு விருப்பத்துக்கு நம்மளுடைய வரலாறு அவனு இஷ்டத்துக்கு என்னத்தையாவது எழுதி வச்சிருந்தானோ அதை நம்மக்கிட்டே வித்துருதானவ. முன்ன நின்று எதெல்லாம் நடத்தானோ ரஜினிகாந்த் முத கொண்டு அங்கே வந்த மேடையில இருந்து எவனுமே தமிழர்கள் கிடையாது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது எவ்வளோ வேதனையாக இருக்குது தெரியுமா? அதில் வேற ஒரு லட்சம் காப்பி வித்துட்டு அப்படிங்காங்க. சோ ராமா. ம் என் கடமையை செய்ய போகிறேன், உறுதிமொழி எடுக்கவும் என் பெயரை பதிவு செய்யவும் செல்கிறேன். இந்தியனாக எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் என் கடமையை செய்ய போகிறேன். மேனிம தலைவர் கமலஹாசன் பேட்டி. ஐயாவுக்கு மக்கள் நீதி மைய கட்சி தலைவர் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதை தயவு செய்து அடிச்சுட்டு திமுக கட்சினே போடுறேங்க. மக்கள் நீதி மய்யம் கட்சின்னு ஆரம்பித்து புரட்சிகரமாக டிவியெல்லாம் உடச்சி வந்தோடனே சில்லறையை சிதற விட்டு ஓட்டுகளை போட்ட நிறையா குஞ்சுகள் இருப்பீங்க. இப்போ எப்படி அண்ணன் விஜய்க்கு குஞ்சுகள் இருக்கீங்களோ அதே மாதிரி அப்போ மக்கள் நீதி மைய கட்சி தலைவர் கமலஹாசன் ஐயாவுக்கு இருந்தீங்க. அவர் இருபத்தி ஒன்றில் என்ன நிலைப்பாடு எடுத்திருக்காரு, இப்போ இருபத்தி நாலு முடிஞ்சு இருபத்தி அஞ்சில் யார் கூட நிற்கிறாருங்கிறத புரிஞ்சுக்கணும். இதுதான் கூத்தாடிக்கும் போராளிக்கும் உள்ள வித்தியாசம். கடமையை செய்ய போகிறாரு, என்ன போய் செய்ய போகிறாரோ, என்ன கடமை செய்ய போகிறாரோ ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். அண்ணன் சீமான் தான் வந்திருக்காப்புல. வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரும் எங்கள் முயற்சி, இதுவே எளிய மக்களின் புரட்சி. இந்த வசனத்தையும் கிண்டல் பண்ணாங்கங்க. எத்தனை வருஷம் தோத்துக்கிட்டே இருப்பார், பயிற்சி தானே அந்த வருஷம் அப்படின்னு இருந்து எடுத்துட்டு போறேன்டா, நீங்கள் செவிச்சு என்னத்தை பிடுங்கிட்டீங்க, இல்லைன்னா கவுன்சிலர் ஆகாம ஒரு கவுன்சிலர் ஆகிருக்கீங்களான்னு அண்ணன் சீமானை கேட்காங்க. இல்லை நீங்கள் எம்எல்ஏ எம்பி முதலமைச்சர் ஆகி என்னத்தை பிடுங்கிட்டு இருக்கீங்கன்னு நான் கேட்கேன். அண்ணன் சீமான் மக்களுக்கான நம்பிக்கையான மக்களுக்கான முதல்வராக உருவாகிட்டு இருக்காரு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கவுன்சிலர் ஆயிரா ஆயிட்டாராங்க, வார்டு கவுன் என்ன நீங்கள் இப்போ முதலமைச்சராக என்னத்தை பிடிங்கிட்டீங்க, எங்களை கவுன்சிலர் ஆகிட்டீங்களான்னு கேட்கீங்க. நாங்கள் ஆகிறோம், ஆகா வழியாக போகிறோம். மக்கள்கிட்ட எங்கள் கொள்கையும் கோட்பாடையும் நாங்கள் ஒரு தலைமுறையை உருவாக்குதான். சீமான் போடும் மாரி நான் பதர்களுக்குள் நன்மணி தேடுதோன்னு நானே உழுது விதைச்சி நல்ல நன்மணிகளை அறுவடை செய்கிறேன். அதை தான் நான் சீமான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு அவர் நிரூபிக்கணும். உன்னை நம்பி உன்னை ஆயிரம் பேர் விமர்சிப்பான், அவனுக்கு நிரூபிக்க போராடாத, உன்னை நம்பியிருக்கவனுக்கு உண்மையாக இருந்துரு அப்படின்னு சீமான் என்ன சொல்லியிருக்காரு. அதுக்காகவே நம்ம அவர் கூட நிற்கிறோம். அவர் தனிச்சு நின்று பத்து வருஷம் இல்லை, பத்து தேர்தல் இல்லை, எத்தனை தேர்தல்னாலும் அவருடைய கொள்கைக்காகவும் கோட்பாடுக்காகவும் அவருடைய தனிச்சு நிற்கிற அந்த செயலுக்காகவும் சிந்தனைக்காகவும் மக்களுக்காக போராடுற அந்த நேர்மைக்காகவும் நாங்கள் அவர் கூட நிற்கமே தவிர அவர் வெற்றி பெற்று எங்களுக்கு நாளைக்கு இந்த பதவியை தந்துடுவார், பணத்தை தந்துடுவார் அப்படின்னு இல்லை. நாம் தலைமுறை நல்லா இருக்கணும்னு நாங்கள் அவர் கூட நிற்கோம். இந்த கவுன்சிலர் ஆகணும் அப்படிங்கிற பேச்செல்லாம் எங்ககிட்ட பேசாதீங்க. நீங்கள் ஒன்றும் பிடுங்க போகிறதில்ல, எம்எல்ஏ எம்பி ஆகணும். அவர் என்ன செய்ய போகிறோங்கிறத மக்கள் மன்றத்தில் பேசுவார். நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் போய் பிடுங்குங்க. நீங்கள் செஞ்சீங்க முதல்ல மக்களுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போய் பிடுங்குங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ம் அழகா சொல்லுதாரு பாருங்க தலைவன் ட்ரம்ப், டொனால்டு ட்ரம்ப். பார்க்க டம்மி பீஸாக இருந்தாலும் அப்பப்போ கொஞ்சம் நேரம் நல்லதாக பேசுவான். இந்தியர்களுக்கு இந்தியர்களை வேலைக்கு எடுக்கக்கூடாது, கூகுள் மற்றும் மைக்ரோசாஃப்ட் நிறுவனங்களை இந்தியர்களை வேலைக்கு எடுக்கக்கூடாது என்றும் அமெரிக்கர்களுக்கு அமெரிக்கர்களுக்கு முன்னுரிமை தர வேண்டும் அமெரிக்க அதிபர் என்ன தப்பாக சொல்லிட்டாரு? கரெக்டாக தான் சொல்லுவார் அண்ணன் சீமான். இப்போ தமிழ்நாட்டில் தொண்ணூறு சதவீத தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், அந்தந்த மண்ணின் மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் மாற்று மொழி இனத்தவர்களுக்கு கொடுக்கணும். ஆனால் இங்கே வந்தவன் போனவங்களாம் எடப்பாடி பழனிசாமின்னு ஒருத்தர் இருக்காரு. டிஎன்பிஎஸ்சி தேர்வு இப்போ நடந்தது, பதிமூணு லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. எத்தனை பேர் வெளிமாநிலத்தவன் எழுதியிருக்கான், எத்தனை தமிழர்கள் எழுதியிருக்காங்கிற எந்த விவரமும் தெரியலை. ஆனால் அத்தனை மக்கள் எழுதியிருக்கானுங்க, நம்மளுக்கு வேலை கிடைக்க போகிறோம். ஆனால் அதே ஒன்று குறிப்பிட்டு நீங்கள் தமிழ் தெரியலட்டாலும் பாஸ் ஆகிட்டீங்கன்னா ரெண்டாவது வந்து தமிழ் கற்றுக்கிட்டு வேலையில் சேர்ந்துக்கலாம், வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் தமிழ் கற்றுக்கலாம். இதெல்லாம் எந்த நாட்டில் நடக்கும்? பெங்களூரில் இப்போ வந்திருக்க ஒரு அறிக்கை. பலகை கட்டாயம் இருந்தீங்கன்னா தான் அரசாணை வழங்கப்படும், இல்லைன்னா நிறுவனத்தை பூட்டி கையில் சாவியை தந்து விட்டுறோம், வீட்டுக்கு போயிட்டு வா அப்படின்ட்டாரு. அவன் நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் மான கன்னடருக்கும் மான கன்னடத்துக்கும் பிறந்தவன் ஆண்டுகிட்டு இருக்கான். இங்கே எவன் ஆண்டுகிட்டு இருக்கான், எதுக்கு ஆண்டுகிட்டு இருக்கான்னு யாருக்கும் தெரியாது. நம்ம மக்களை வாட்டுக்கு ஐநூறு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு நேரம் தந்தா போதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஓட்ட போட்டுக்கிட்டு இருக்காங்க. மொழினா என்னன்னு தெரியல நம்ம மக்களுக்கு, மண்ணுனா என்னன்னு தெரியல, மழைனா என்னன்னு தெரியல. சொல்லி சொல்லி எங்களுக்கும் தொண்டை தண்ணி ஊற்றி போச்சு. சாட்டேன்னு ஒருத்தர் போதுங்க, அணில் குஞ்சுங்களை லெஃப்ட் டீ லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் தலைவன் அப்படி டான்ஸ் ஆடுதாண்டு லெஃப்ட் ஹேண்டில் போட்டு டீல் பண்ணிட்டு இருப்பாரு. அணில் குஞ்சுகளின் அளப்பறையை ஆட்டம் காண செய்ய, அணில்களின் அடி அஸ்திவாரத்தை ஆட்டம் காண செய்யும் சாட்டை துரைமுருகன் அண்ணன் வாழ்க. இவனுங்கெல்லாம் எதுக்குங்க தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு இருக்கானுங்க? திமுக கூட்டணியோட இருந்துக்கிட்டு கக்கூசு கழுவ போகிறதுன்னு முடிவாயிட்டு கலைஞர் வீட்டுக்கு கக்கூசு கழுவ போகிற, அங்கே இருந்துக்கிட்டு என்னத்தை நீ நீதியை நிலநாட்ட போகிற? வேல்முருகன் உன்னையே தான் உன்னையும் ஆளையும் இறக்கி விட்டுருக்கானுவ களத்தில். தமிழ் தேசியம் பேசி சீமானுக்கு ஓட்டப்பெல்லாம் சீமான் ஓட்டப்பெல்லாம் பிரிச்சிரு அப்படின்னு சொல்லி சீமான்னு மயிரை கூட உங்களால் பிடுங்க முடியாது.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.